திமுக கோட்டையா இருந்த சென்னை வந்து விஜயோடைய கோட்டையா மாறி 3 ஆண்டுகள் ஆகுது. முதலமைச்சர் ஸ்டாலினும் சரி உதயநிதியும் சரி வந்து தொகுதி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சிடி நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? சென்னை வந்து விஜயோடைய கோட்டையா மாறிடுச்சா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க. விஜய் கோட்டையா மாறி 3 வருஷம் ஆகுது அப்படின்றாரு சிடி நிர்மல்குமார்.
திமுக கோட்டை தான் அது. யார் சொன்னது? யார் சொல்கிறா?
சிடி நிர்மல்குமார் பாஜகல இருந்து போய் சேர்ந்தார்.
அதெல்லாம் சும்மா பாஜக இருக்கிறவர் தானே, அதெல்லாம் சும்மா டூப்பு. அரசியலில் திடீர்னு வந்து நானே இருக்கேன்னா, நான் அண்ணா திமுக இல்லை, காங்கிரஸு. நான் திடீர்னு பாய முடியாது. திடீர்னு பாஞ்சு வரவே முடியாது. காமராஜர் மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் முன்னேறி டக்குன்னு முதலமைச்சர் வரணும். இவர் திடீர்னு வர முடியாது. நிறைய இதை பார்த்து கேட்டுருப்போம், பத்திரிக்கையும் பார்த்துக்கலாம், வர முடியாதுங்க. இதெல்லாம் சும்மா ஆச்சுக்கும்.
அது அறவே கிடையாது, அப்சல்யூட்டி கிடையாது. அது தவறான தகவல். அது அவரோட சொந்த கருத்து, நிர்மல்குமாருங்கிறவரோட தனிப்பட்ட கருத்து. அது கோட்டையாக மாறிடுச்சான்னுட்டு. கோட்டையாக மாறுறது இப்போ வரைக்கும் திமுக கோட்டையாக தான் இருக்குது. சென்னை எலெக்ஷனில் தான் தெரியும். அதாவது அண்ணா திமுக வந்து இப்போ கூட்டணி அமைச்சு வலுவான கூட்டணி அமைக்கணும் எல்லாரும் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக தேமுதிக எங்கே போக போகுதுன்னு தெரியலை. அது இப்போ தேமுதிகலும் இப்போ ஓட்டு பர்சன்ட் இல்லைன்னு சொல்லி தான் இப்போ ஆசிலேஷனில் போயிட்டு இருக்கு. திமுகவும் அவங்கள சேர்க்குற முழுசாக சேர்க்குற ஐடியாவில் இல்லை, அண்ணா திமுகவும் முழுசாக சேர்த்துக்கோங்கிற ஐடியா இல்லை. ஏன்னா அந்த அம்மா 10 சீட்டு அது இதுன்னு பேசி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியலை. அதனால இப்போதைக்கு திமுகவுக்கு செல்வாக்காக தான் இருக்காங்க. இப்போ விஜயின்னு ஒருத்தர் வந்திருக்கார், தவெக வந்திருக்கு ஒரு கட்சி. அது இனிமேலுக்கு என்ன பண்ண போகுது, என்ன சாதிக்க போகுதுன்னு தெரியாது. திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக தான், தவெக இல்லை. வேற என்ன தம்பி?
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, 100க்கு 100 வாய்ப்பே இல்லை. சென்னை வந்து மாறினதுன்னு அவர் சொல்கிறார், பனையூரில் உட்காந்து சொல்லுவார். அதெல்லாம் ஒன்றும் மாறல. எப்போதும் உள்ள சென்னையா திமுக கூட்டம், அதில் மாற்றமே இருக்காது. அவர் வேணால் வீட்டுக்குள்ளே உட்காந்து சொல்லிகிட்டு இருக்கலாம், பனையூர் பையில உட்காந்துட்டு. முதல்ல அவர் வெளியில் வர சொல்லுங்கள், வெளியில் வந்து அரசியல் பண்ண என்னத்தை பண்ணுறாரு அவர்? என்ன பண்ணுறாரு சொல்லுங்கள். 4 நாளைக்கு ஒரு தடவை பேட்டி கொடுக்குறாரு, சரி. அவரெல்லாம் ஒன்றும் இது பண்ண முடியாது.
சென்னை வந்து திமுக கோட்டையா, திமுக கோட்டை தான்,
அவர் சொல்லிட்டு இருக்கலாம், வீட்டில் உட்காந்து சொல்லிட்டு இருக்கலாம்.
தவெக கோட்டையா ஆயிருச்சுன்றாரு. மக்கள் எல்லாம் தவெக ஓட்டு போட போறாங்கன்றாரு.
அதெல்லாம் அவர் வாயால் சொல்லிட்டு இருக்கலாம், வீட்டுக்குள்ளே உட்காந்து சொல்லிட்டு இருக்கலாம். வெளியில் வந்து வரணும், ஒரு கூட்டம் பண்ணணும், ஒரு பேட்டி கொடுக்கணும். யாரை பார்க்குறாரு அவர்? என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
மக்கள்லாம் ரெடியா இருக்காங்க தவெகவுக்கு ஓட்டு போடுறதுக்குன்றாங்க.
அதெல்லாம் ரெடியாக எதில் இருக்கா? ரெடியாக உதவிகள்லாம் ஓட்டு போடுவா.
அதுக்கு வாய்ப்பு
அதெல்லாம் இல்லைப்பா, 100க்கு 100 அங்கேயா நிற்கிறா.
எங்க
இதெல்லாம் நிற்கிறா. எப்போதும் உள்ள குளத்தூர்லாம் வரைக்கிறாரு இவர், எப்போதும் உள்ள இதெல்லாம் நிற்கிறார்.
3 வருஷத்துக்கு முன்னே சிடி நிர்மல்குமார் எந்த கட்சியில் இருந்தார்?
பாஜக,
அதுக்கு முன்னே
அதிமுக,
இவருக்கு என்ன ஒரு கட்சி, எந்த கட்சிக்கு கோட்டையான்னு சொல்லுறதுக்கு அந்த யோக்கியதை இவருக்கு இருக்கா? சிடி நிர்மல்குமாருக்கு 4 வருஷத்துக்கு முன்னே கேட்டிருந்தா அதிமுகன்னு இருப்பார், 3 வருஷத்துக்கு முன்னே கேட்டிருந்தா பாரதிய ஜனதா கட்சின்னு இருப்பார், இப்போ விஜய் கட்சியை சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் வந்து ஒரு பச்சோந்தி கூட்டம். அடைச்ச ரூமுக்குள்ளே, ஏசி ரூமுக்குள்ளே இருந்துக்கிட்டு இது அந்த கோட்டையாயிருச்சு இந்த கோட்டையாயிருச்சுன்னு சொல்கிறதுக்கு இவர் யார்? மக்கள்கிட்ட நேரில் வர சொல்லுங்கள், களத்தில் யார் பணியாற்றிக்கிட்டு இருக்கான்னு பார்க்க சொல்லுங்கள். அவருடைய வார்த்தைகள் அனைத்தும் பொய்யானது. சும்மா அவருக்கு இப்போ தற்காலிக, இப்போ உள்ள அவருடைய தற்காலிக தலைவரை ஏமாத்துறதுக்கு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். அதனால் இது என்றைக்கும் சென்னையை பொறுத்த மட்டும் திமுக கோட்டை, திமுக கூட்டணி கட்சிகள் ஃபுல் ஸ்வீப்பாக பண்ணக்கூடிய பகுதி இது. ஒருவேளை அவர் எதுவும் கனவுல கண்டுக்கிட்டு இருக்காரான்னு தெரியலை. கொஞ்சம் நிதானமாக பேசணும். சிடி நிர்மல்குமார் மட்டும் இல்லை, அவங்க கட்சி தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருந்த நடிகர் விஜயும் கொஞ்சம் முறையாக பேசணும். வாய் கொழுப்பில் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்கிறது பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கு.
இதுக்கான வாய்ப்பே கிடையாது. இன்னும் 100 ஆண்டு ஆனாலும் விஜய் முதல்வராக வர முடியாது. நேராக அரசியலுக்கு வந்து முதல்வர் ஆகணும்னா யாராலையும் முடியுமா? எம்ஜிஆரே அது மாதிரி ஆகல. அவரும் திமுகவில் உழைச்சி தான் முதல்வர் ஆனார். அரசியலில் யாரும் உழைக்காமல் முதலமைச்சர் ஆக முடியாது. எத்தனை விஜய் வந்தாலும் திமுகவை மாற்ற முடியாது.
அவரை சீட்டிங் நிர்மல்குமாராக பார்க்குறேன் நான். அவர் சிடி நிர்மல்குமாராக இருக்க முடியாது. கட்சி ஆரம்பித்தே 3 வருஷம்தான் ஆகுது. முந்தா நேரத்தை விட அது ஆண்டு விழா பார்த்தீங்களா? 3வது ஆண்டு விழா எப்படி கோலாகலமாக டான்ஸ் ஆடி வித்தியாசமாக போச்சு. 40 பேரை சாவடிச்சுட்டு. அந்த ஆள் அப்படி தான் சொல்லுவான். அந்த ஆள் பேச்செல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க முடியாது. அவர் எப்படி சொல்கிறாரு இதை கோட்டையாகி போச்சு அப்படின்னு? என்ன எலெக்ஷனில் நின்று பஞ்சாயத்து யூனியன் எலெக்ஷனில் யாரா நின்று ஜெயிச்சிட்டாரா? எதில் தான் ஜெயிச்சார்? இன்னும் எதையுமே நிரூபிக்கல. அதுக்குள்ளே போய் சென்னை கோட்டை ஆயிடுச்சுன்னா என்ன கோட்டை ஆயிடுச்சு? சென்னை எப்பவுமே திமுகவோட பேட்டையாக தான் இருக்குது.
திமுக கோட்டையா இருந்த சென்னை வந்து விஜயோடைய கோட்டையா மாறி 3 ஆண்டுகள் ஆகுது. முதலமைச்சர் ஸ்டாலினும் சரி உதயநிதியும் சரி வந்து தொகுதி மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சிடி நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? சென்னை வந்து விஜயோடைய கோட்டையா மாறிடுச்சா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
இல்லை, அதெல்லாம் மாற மாட்டாங்க. அவங்க அவங்க தொகுதி தான் எடுப்பாங்க, ஜெயிப்பாங்க. அவருக்கு ஓட்டு சதவீதம் கூடிக்கிட்டு இருக்கு. அதுக்காக ஸ்டாலினை முந்திப்பு அப்படிலாம் கண்டிப்பாக இல்லை இல்லை இல்லை. அவங்க தொகுதி மாறவும் மாட்டாங்க. அந்த தொகுதியில் அவங்க கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க.
இப்போ தம்பி வந்து நிர்மல்குமாருங்கிற வந்து தாவைக்காவோட ஒரு பிரச்சனை, அது ஒரு கட்சின்னு சொல்லி இப்போ வந்திருக்காங்க. எலெக்ஷனில் தானே அவங்களோட கதை என்னங்கிறது தெரியும். இன்னும் கூட்டணியில இன்னும் இறுதி வடிவம் கொடுக்கல. திமுக கூட்டணி மாபெரும் கூட்டணியாக இருக்குது ஆல்ரெடி. அதாவது கட்சி ரீதியாக பார்த்தீங்கன்னா திமுக தான் இப்போ மாபெரும் இதில் கூட்டணி தர்மப்படி இருக்குது. அங்கக்குள்ளே எந்த பிரிவினவாதமும் இல்லை. நிர்மல்குமார் வந்து தாவைக்காவுக்காக அவர் சொல்கிறாரு, அது அவரோட சொந்த கருத்து. 3 வருஷமாக கோட்டையாக மாறிச்சுங்கிற சொல்கிறது அது தவறான கருத்து. இன்னும் சொல்ல போனால் இப்போ தான் அடி எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம இப்போ தான் பார்க்க போகிறோம். கட்சிக்கு அப்பாற்பட்டு பேசணும்னா அவரை வந்து அவரோட நிலை என்னங்கிறது எலெக்ஷனில் 234 தொகுதியும் அவர் கண்டெஸ்ட் பண்ணணும். 234 வேட்பாளரை நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை அவர் இருக்கார். அது அவரை நம்பி யார் யார் இது வரைக்கும் யாரும் போகலை. அது வந்து முழுமையாக இன்னும் இப்போ அப்டேட்டு யாரும் போகலை தவெகவுக்கு. அதிமுக மாபெரும் எதிர்கட்சியாக இருக்குது. அதிமுகவுக்கு திமுகவுக்கு தான் போட்டிங்கிறது. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு திமுக அதிமுக மட்டும்தான் மக்களுக்கு இது வரைக்கும் தெரியுது, ப்ரெசன்ட் வரைக்கும் தெரியுது. நாளைக்கு எதுவும் நடக்கலாம். அவரோட யார் போகிறாங்க யார் வராங்கன்னு தெரியாது. நிர்மல் குமார்னு சொல்கிறவர் தவெகவோட அது கருத்தாக தான் நம்ம பார்க்குறோம். பொதுவான கருத்தை அதை எடுத்துக்க முடியாது.
முதல்ல ஓட்டு, முதல்ல இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு ஓட்டு இருக்குதான்னு கேட்க சொல்லுப்பா அந்த சிடி நிர்மல்குமாரை, சிடி நிர்மல்குமாரை. மக்களுக்கு முதல்ல சின்ன பசங்களுக்கு இப்போ ஓட்டே இல்லை. என்ன நிறைய பேருக்கு ஓட்டு இல்லாமல் பண்ணி வச்சுக்கிறானுங்க. அதை ஒன்றும் இவனுங்க பிஎல்ஓ யாரையோ நியமித்து அதை போய் ஓட்டு போட வைக்கிறதுக்கு, அதை இப்போ எலெக்ஷன் இதில் சேர்க்கறதுக்கு இவங்களுக்கு துப்பு இல்லை. அதையே டிஎம்கே தான் செஞ்சுது. இவங்களுக்கு அதுக்கே துப்பு இல்லை. இவனுங்க சொல்கிறதெல்லாம் ஒரு பேச்சுன்னு எடுத்துக்க கேள்வி வேறு கேள்வி, அதெல்லாம் வேஸ்ட்டு போ.
மவுஸ் இருந்தாலும் அந்த அளவுக்கு அதுக்கான என்ன சொல்லணும்னா, அவர் வந்திருக்காரு, இன்னும் 5 வருஷம் ஆகணும். இப்போ தான் படிப்படியாக வராரு, பரவாயில்ல. இந்த இப்போ இது வரைக்கும் யாருமே இப்படி இல்லை, துணிச்சலாக தனியாக நிற்கணும்னு சொல்லி சொல்கிறார். அதுவே பெரிய அவருக்கு வெற்றி தான். நல்ல ஓட்டு சதவீதம் வாங்குவார். ஆனால் இப்போவே ஸ்டாலினை ஜெயிச்சுவா அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அவங்க அனுபவங்கள் வேறு, அரசியல் அனுபவங்கள் வேறு. அது நல்லது செய்தாங்களோ கெட்டது செய்தாங்களோ, நான் அவங்க அனுபவங்கள் வேறு, இவங்க அனுபவங்கள் வேறு. கண்டிப்பாக ஸ்டாலின் ஸ்டாலின் தான் ஜெயிப்பார். இவருக்கு ஓட்டு சதவீதம் நல்லா வாங்குவார். அடுத்த ஆண்டு 2006 2011 இப்போ 2031 கண்டிப்பாக அவர் கூட நம்ம நம்பலாம். இப்போ கண்டிப்பாக நம்ப கூடாது. இப்போ ஓட்டு நல்லா வாங்குவாங்க. அதான் என்னுடைய கணிப்பு. நான் சாதாரண சொல்கிறேன்.
விஜய் நிற்க மாட்டார். விஜய் தான் எல்லா தொகுதியிலும் நிற்கிறாருங்க. அதை யாராவது ஒருத்தர் போட்டு தானே ஆகணும். அதுக்காக அவங்கள ஏற்று இவர் எங்கே இவர் நிற்க போகிறாரு? 230 தொகுதி நானே தான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வாய்ப்பு வராது. அது இந்த ரசிகர்கள் கூட்டத்தை வச்செல்லாம் அவர் வந்து நிர்ணயம் பண்ண முடியாது. அது எல்லா இதுலையும் இப்போ அதிமுக தான் பிரபலியமாக நிறைய ஏகப்பட்ட கூட்டம் நாங்கள் கூட்டுறோம். அதே மாதிரி திமுக வருது, இவருக்கு வருது. அதை வச்செல்லாம் அவர் எப்படி ஒன்றும் சொல்லலாம் முடியாது. அது ஃபைனல் 210 தொகுதியிலும் தெரியும். இப்போ தான் வரப்போகுது கூடிய சீக்கிரம் எலெக்ஷனு. அதில் தெரியும் யார் யாருக்கு என்னங்கிறது தெரியும். ஆனால் ஜெயிக்க போகிறது அதிமுக தான்.